Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய 19/9/2024 13/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு 24 நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசமாகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலங்களை இதை பார்க்க போகிறோம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். எப்பவுமே ஒரு பயிற்சி பலன் சொல்லும்போது பொதுவான பலன்கள் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போது கன்னியில் இருந்த சுக்கிரன் துளாராசிக்கு வந்து மேஷராசி பார்க்குறார். அப்போது என்னென்ன பலாபங்கள் ஏற்பட போகுது? இந்த சுக்கிரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று முன்னமே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து, அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு, ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார்? அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது. இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார்? முழு பலத்தோட உற்சாகத்தோட பழையபடி தன்னுடைய வேலையை எடுத்து போட்டு செய்வார். ஒரு முழு சக்தியோட வேலை செய்வார். அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போது சுக்கிரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும்? சுக்கிரன் வந்து ஆசாபாசனுக்குரியவர், ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர், எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாமே இப்போ நடக்க போகுது. ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார், சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ சுக்கிரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வரப்போகிறார். அப்போ இந்த மாதிரி வகையில் சுக்கிர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் விபரீதமான நற்பலன்கள் நடக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குது, அதை பற்றி தான் சொல்லுவேன். சுக்கிரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த 3 சித்தர்களை இந்த சுக்கிர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிவில் நிறைய பேர் சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றுமே நடக்க மாட்டுது, ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே பலிக்க மாட்டுது, இப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த விஷயம். அப்போது போகர் 18 சித்தர்களில் போகர் என்ற சித்தரையும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கணவர். இந்த 3 சித்தர்களை இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க 3 பேருமே. இதை நான் சொல்லிக்கிறேன். இது இல்லாமல் சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம், லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பொது பலனில் சுக்கிரன் பெயர்ச்சி எல்லாருக்குமே 12 ராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும். பெண்கள் வழி கற்பழிப்பு, பெண்கள் வழி களவு போகிறது, பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிரும். இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பலன்கள் தான் சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும், வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும், பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும், பெண்களுடைய மதிப்பு உயரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள், பிரபலமாவார்கள். எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சித்தர்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எல்லா விஷயமும் நடக்கும். நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களால் ஈர்க்கப்படும், ஆன்மீகம் செழித்தோங்கும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும், நாட்டு மக்களையாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், இப்படிலாம் நம்ம குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும், அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும். ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா, பிரபலமாகறாங்கல்ல. அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சியிலேருந்து எல்லோருமே பிரபலமாவாங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, மன நிறைவோடு இருக்க போகிறாங்க, எல்லா நலமும் பெற்று வாழ போகிறாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களை. ரெண்டாவது, அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேஷராசியை பார்க்குறார். மேஷராசின்ற போது செவ்வாயோட வீடு, பூமிகாரகன். அப்போது பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும். நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம். வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம், விற்கலாம், எல்லாமே செய்யலாம். பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும், நல்லா விளம்பரப்படுத்தப்படும், வளர்ச்சி அடையும். இது மாதிரி துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் செய்வது, பெண்களை நம்பி இருக்கிறக்கூடிய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைய போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது, பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது, பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது.
உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது. அவருடைய வழிபாடுகள், வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது. இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லதாக இருக்க போகுது. 12 ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கும் சுக்கிரன் நன்மை தான் செய்வார். ஏன்னா அந்த ரிஷபராசிக்குரியவரும் சுக்கிரன் தான். அவர் இப்போது கன்னிராசிலேருந்து துளாராசிக்கு வந்துட்டார். துளாராசியிலேருந்து மேஷராசியை பார்க்கிறார். அப்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இதற்குண்டான பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம் சுக்கிர பயிற்சியில். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அதுவும் சொந்த வீட்டில் இருக்கார். 6ஆம் இடம்ன்றது என்ன? கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, வழக்குகள் வந்து நம்மளை பிரச்சனையில் உண்டாக்குறது, நம்ம வழக்கு போடுறது, நோய் நொடி அதுவாக வர்றது, இல்லைன்னா நம்மளே உருவாக்கிக்கிறது, இது மாதிரி விஷயந்தான் நடக்கும். அப்போது சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், உங்கள் ரிஷபராசிக்கு உரியவர். அப்போ என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக நல்லதுன்னு செய்வார். அப்போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வாங்கிய கடனும் திருப்பி செலுத்திடுவீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன கடன் இருக்கும். ஒரு பெரிய கடன் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க, அது இப்போ இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி சின்ன சின்ன கடனாக அடிச்சிருவீங்க. அப்போ ஒரே கடனாக தான் இருக்கும். அப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தொல்லை தான், பல தொல்லை இல்லை. ஒரு மனுஷனுக்கு பல பேர் டார்ச்சர் பண்ணுறது எப்படி இருக்குது? ஒருத்தர் மூலியமாக டார்ச்சர் பண்ணுறது, ஒருத்தர் டார்ச்சர் பண்ணுறதை சமாளிச்சிடலாம். பல பேர் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறதை சமாளிக்க முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ விஷயம் தெரிஞ்சவங்க அப்படி தான் செய்வாங்க. அதுக்குண்டான இப்போ நேரம் தான் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன். அப்போ ரிஷபராசிக்காரங்க ஒரு கடன் வாங்கி பல கடனை அடைச்சிடுவீங்க. இது நடக்கும். நல்ல விஷயம் தானே இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்குகள்னு சொன்னேன் இல்லையா, தானாகவே தேடி வரும், பிரச்சனை வரும். அது மாதிரி வராது உங்களுக்கு. நீங்களாவே வழக்கு போட்டு நீங்களே ஜெயிச்சிருவீங்க. இது மாதிரி தான் விஷயம் நடக்கும். நல்ல நேரம் வந்துட்டாக்கா இப்படி தான் நடக்கும். நீங்களே வழக்கு போட்டுருவீங்க, நீங்களே ஜெயிச்சிருவீங்க. அதில் இதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு இல்லை பஞ்சாயத்து தீர்ப்பில் சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். இப்போலாம் பொலிட்டிஷியன்லேயே மேக்ஸிமம் சரி பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி கூட உங்களுக்கு சரியாயிடும். இதெல்லாமே அப்படி தான் குறுகிய காலத்தில் சரியாகக்கூடிய விஷயமாக தான் அந்த வழக்கு இருக்க போகுது. அப்போது அது சந்தோஷம் தானே உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நான் என்ன சொன்னேன், நோய் நொடி தானாக வர்றது ஒன்று, நம்மளே உருவாக்கிறது. நம்மளே உருவாக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், தானாக வர்றது தெரியாது. அப்போது உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளே தான் உருவாக்கிக்குவோம். அதுக்கு தீர்வு நம்மளுக்கு கிடைச்சிரும். உடனே நம்மளே என்ன பண்ணுவோம், யோசனை பண்ணுவோம். ஓஹோ, இது சாப்பிட்டனால இப்படி வந்தது, இதை சாப்பிட்றதை குறைச்சிப்போம், இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுப்போம், சீக்கிரத்தில் குணமாயிடும். அவ்வளோதான் விஷயம், சிம்பிள்.
அப்போது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சரி சொல்ல முடியும். தெரியாத விஷயம் தான். இப்போ என்ன சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயம் தெரியாது, டாக்டர் தான் செக்கப் பண்ணுவாங்க. ஏன் நீங்கள் முன்னாடி வரக்கூடாதுன்னு கேட்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சாதானே வரப்போகும். அதுக்குன்னா அறிகுறிகளும் சரியாக, சில நோய்களுக்கு அறிகுறி தெரியாமல் போயிடும். அப்படிலாம் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சே வரக்கூடிய நோய் வரும், ஆனால் போயிடும். அப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு கடனும் வாங்கி கொடுத்துருவீங்க, வழக்கம் வந்தாலும் பிரச்சனை நீங்களே போட்டு நீங்களே தீர்த்துருவீங்க, நோய் நொடி வந்தாலும் அதுவே வரும், அதுவே போயிடும். உங்களுடைய மருத்துவத்தால் பார்த்த உடனே நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. அப்போ மூணுமே நல்லா தான் இருக்க போகுது. வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் வெற்றி கிடைக்கும். அது இல்லாமல் நிறைய எதிரிகள் இருந்திருப்பாங்க, அவங்க எல்லாமே இப்போது உங்கள்கிட்ட பணிஞ்சு போயிடுவாங்க, எதிர்த்து நிற்க மாட்டாங்க. திருப்பி வந்து உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். அவங்களுக்கு வேறு வேலை வந்துடும். எப்பயுமே ஒரு நல்ல கேட்டுங்க, ஒரு எதிரி வந்து நம்மளுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னா அந்த எதிரிக்கு பல விதத்தில் பிரச்சனை வரும்போது அவர் இதை பார்க்க மாட்டார், அதை தான் பார்ப்பார். குடும்பத்தில் பிரச்சனை, தனக்கு பிரச்சனை அப்படி வந்திருக்கும் போது அவர் என்ன பண்ண முடியும்? நம்மளுக்கு திருப்பி தொல்லை கொடுக்கணும்னு தான் நினைப்பார். இல்லை, அவருடைய பிரச்சனை பார்த்துக்கிறதுக்கே அவருக்கு நேரம் சரியாக இருக்கும். இதெல்லாம் எப்படி நடக்கும்? தெய்வ சகாயத்தால் நடக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, நல்லா கேட்டுங்க, தன்னத்தனும் பிரயத்தனும் தெய்வத்தனும் அப்படி சொல்லுவாங்க. தன்னுடைய முயற்சியில் பண்ணணும், அடுத்தவங்க முயற்சியை எதிர்பார்த்து அவங்க மூலியமாக பண்ணணும். இந்த ரெண்டுமே நடக்கலைன்னா தெய்வத்தனம். கடைசியாக தெய்வத்திட்ட பூர்ண சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா தெய்வம் பார்த்துக்குவோம். அது ஈஸியாக ஒரு விஷயத்தை தீர்வு பண்ணிட்டு போயினே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இப்படி தான் நடக்க போகுது. அப்போ ரிஷபராசிக்காரங்க எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறீங்க. எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. மைனஸ் எல்லாமே ப்ளஸ்ஸாக உங்களுக்கு ஆக போகுது. சுக்கிர பயிற்சி நல்லா தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அவருடைய 12ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூருக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, விசா கிடைக்காம வந்திருக்கும், அவங்களுக்குலாம் இப்போ கிடைக்கும். பாஸ்போர்ட் கிடைக்காம வந்திருக்கும், அவங்களுக்கு கிடைச்சிரும். வேலை கிடைக்காம வந்திருக்கும் வெளிநாட்டிலேருந்து, அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இதெல்லாமே ரிஷபராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சி பலனில் கண்டிப்பாக கிடைக்க போகுது. எல்லாம் சௌக்கியமாக இருக்க போகிறீங்க. வெளிநாட்டு தொடர்போடு ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. தாம்பத்திய அந்யோன்யம் அதிகமாக காணப்படும். நஷ்டங்கள் குறைஞ்சிருக்கும், லாபங்கள் தான் அதிகரிக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, சேமிக்கக்கூடிய பழக்கத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேக்கி வச்சுக்கணும். உங்களுக்குன்னு வச்சுக்கிட்டு தான், தனக்கு மிஞ்சி தான் தர்மம் அப்படின்னு சாஸ்திரமே சொல்லியிருக்கு. அதனால் உங்களுக்கு சேமிப்பு வச்சுக்கிட்டு அடுத்ததாக நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், சுக்கிரன் தான் ஆதி தேவதை, ராசியாதிபதியே அவர் தான். அந்த சுக்கிரனுக்கு வந்து தாயார், லக்ஷ்மி, பல வகையான அம்மனுடைய அவதாரங்கள் தான் அதிதேவதைகளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த அம்மன் வழிபாடுகள், சக்தி பீடங்களில் இருக்கிற அந்த அம்மன்களை போய் பார்த்துட்டு வரலாம். செவ்வாய் வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்கள்லாம் தெய்வ வழிபாடு வச்சுக்கலாம், அம்மன் வழிபாடு வச்சுக்கலாம்.
பெண்கள்லேயே ரொம்ப ஏழ்மையாக இருக்கவங்க, எளிமையாக இருக்கவங்க, எளியோர்கள், ஆதரவு இல்லாதவங்கள், முதியோர்கள், ஆதரவற்ற முதியோர்கள், இவங்களெல்லாம் போய் உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். உங்கள் வசதிக்கேற்ப பண்ணலாம். இல்லைன்னா 4 பேரோடு சேர்ந்து செய்யலாம். அப்போ அதுலேயும் உங்கள் பங்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லிவிட்டு, நீங்கள் கண்டிப்பாக லக்ஷ்மியுடன் கூடிய பெருமாளை வழிபட்டு வந்தால் எல்லா வகையிலும் ஏற்றம் கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம், லக்ஷ்மி நாராயணன் வழிபடலாம். இது மாதிரி மகாவிஷ்ணு மகாலட்சுமி சேர்ந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களும் வழிபடலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள்னு சொல்லுவாங்க, அவரை வழிபட்டு வரலாம். இதில் மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு சில குறைகளும் நான் சொல்லி தான் ஆகணும். அப்போது உங்கள் 6லேருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறனால, சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறனால, நீங்கள் அந்த வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் உண்மையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம். சில பேர் ஏமாற்றப்படலாம், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதெல்லாமே கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா அது நல்லபடியாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கொடுக்கல் வாங்கல் சொன்னேன் இல்லையா, கடன் கொடுக்கல் வாங்கல், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டாக எழுதி வாங்கிக்கணும், கரெக்டாக கொடுக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணி உஷாராக இருந்தீங்கன்னா, கவனமாக இருந்தீங்கன்னா உங்களை பிடிக்க ஆள் இல்லை. அப்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் ரிஷபராசிக்காரனுக்கு ரொம்பவும் நல்ல ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு, நீங்கள் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றமாக இருந்து இந்த கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.